வணக்கம், நான் டாக்டர் மீனா கமலக்கண்ணன், உங்கள் சைக்காலஜிஸ்ட், ஃபவுண்டர் ஆஃப் மனசு. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து பேரண்டிங் பற்றி. ஸோ பேரண்டிங்கில் இன்றைக்கி நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஏன்னா சரியான கைடன்ஸ் இல்லை. ஒன்று, ரெண்டு பேருமே ஒர்க்கிங்காக இருக்கீங்க. ஸோ குடும்பம், அந்த ஃபேமிலி டைமு அப்படின்னு வரும்போது அங்கே நிறைய இடர்பாடுகள் இருக்குது. யார் குடும்பத்தை எடுத்து நடத்துறது, அந்த கைடன்ஸ் இல்லை. ஒரு பெரியவங்களோட துணையோ கரெக்டான வழிமுறையோ வழிகாட்டுதலோ இல்லாமல் நம்ம நிறைய பேர் இன்னைக்கு தவிச்சிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் என்ன மேம் வழி? இப்போ ஒரு சினாரியோ சொல்கிறாங்க, அதாவது அப்பாவும் அம்மாவும் வேலைக்கு போகிறாங்க, குழந்தை ஸ்கூல்ல இருந்து வந்தால் தனியாக இருக்குது. குழந்தைங்களோட உலகம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் ஒரு உலகமாக இருக்குது, அந்த உலகத்தில் குழந்தைங்க அந்த ரோலில் இருந்துட்டு வராங்க. வீட்டில் வேற ஒரு உலகமாக இருக்குது, அதாவது தனிமை, அவங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் தனிமை. கையில் அந்த தனிமை போயிடணுன்றதுக்கான கேஜெட்டு, அந்த தனிமையை அவங்க ஃபீல் பண்ணக்கூடாது, அந்த தனிமையிலேருந்து அவங்க வெளியே வந்துடுவாங்க இந்த கேஜெட் இருந்தா அப்படிங்கிறதுக்காக கேஜெட்டு, ஃபோன்ஸும் லேப்டாப்ஸையும் சொல்லிட்டு இருக்கேன் நான். ரைட்டா? தாத்தா பாட்டி இருந்த இடத்துல, அப்பா அம்மா இருந்த இடத்துல இன்னைக்கு லேப்டாப்ஸும் ஃபோன்ஸுன்னு ஆயிடுச்சு. நம்ம ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். உயிர் உள்ள உறவு முறையை உயிரே இல்லாத ஒரு பொருள்கிட்ட கொடுத்துட்டோம். ரைட்டா? அப்போ ஸ்கூலில் அப்படி ஒரு உலகம், இங்கே ஃபேமிலியில் இப்படி ஒரு உலகம். இதை தாண்டி குழந்தைங்களுக்கு தனியாக இருக்கிற ப்ரெஷர்ஸு. உதாரணத்துக்கு 10வது 10த்துனா ஒரு பப்ளிக் எக்ஸாமு, 12த்துனா ஒரு பப்ளிக் எக்ஸாமு. இங்கே படிப்பு படிப்புன்னு அகடமிக்ஸ்க்கு நம்ம எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அந்த குழந்தையோட உடல் நலன்லேயோ மனநலன்லேயோ இல்லை உணர்வு நலன், இந்த இடத்துல நான் வந்து எமோஷ்னல் ஹெல்த்துங்கிற ஒரு ஹெல்த்தை கண்டிப்பாக சேர்ப்பேன். எந்த குழந்தைக்குமே இன்னைக்கு அதோட உணர்வு நலனுக்கு ஒரு துணையே இல்லாமல் தவிக்கிறத நான் பார்க்குறேன். எனக்கு என்கிட்டக்க வர அன்றாட என்கிட்டக்க வர கேசஸில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என் கூட பேசுறதுக்கு யாரும் இல்லை, என் கூட அம்மா இல்லை, என் கூட அம்மா பேச மாட்றாங்க, என் கூட அப்பா பேச மாட்றாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அந்த குழந்தைக்கு நீங்கள் பேசுறத பேச கொடுக்க வேண்டிய டைம் கொடுக்கல அப்படின்னா அந்த குழந்தை உங்களை தானே ரீப்ளேஸ் பண்ணும். உங்களை ரீப்ளேஸ் பண்ணணும்னா அங்கே கண்டிப்பாக வேற யாரோ ஒரு ஆள் இருக்கணும்ல. இப்போ இன்னைக்கு இந்த குழந்தைகளுக்கு இடையில நடக்கிற அத்தனை வன்முறைகளுக்குமே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நோ ப்ராப்பர் ஃபேமிலி டைமிங்.
மேடம் நாங்கள் வேலையாக இருக்கோம், நாங்கள் எப்படி வச்சுக்கிறது? அது உங்களோட என்னோட மென்டர் எனக்கு ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னன்னா, பிரச்சனைன்னு ஒன்று இருந்ததுன்னா சொல்யூஷன்னு ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது தப்பு. ஒரு பிரச்சனைக்கு 1000 சொல்யூஷன் இருக்கும்னு சொல்லுவாங்க. என் மென்டார் எப்படி சொல்லுவாங்கன்னா, be creative in creating solutions to all your ப்ராப்ளம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ப்ராப்ளத்துக்கு 1000 சொல்யூஷனை உங்களால் கண்டுபிடிக்க முடியும்னு சொல்கிறாங்க. எப்படி மேம் ஃபேமிலி டைம் நான் வச்சுக்கிறது? எப்படி வேணால் வச்சுக்கோங்க. காலையில் எந்திரிச்சிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் எல்லாருமா சேர்ந்து வாக்கிங் போங்க, எல்லாருமா சேர்ந்து உட்காந்து மூச்சு பயிற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையோட போங்க. இங்கே தேவைப்படுறது ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணுங்க, குவான்டிட்டி டைமிங் இல்லை, குவாலிட்டி டைமிங். என்னோட டைமோட தரம். நான் 10 மணி நேரம் என் ஃபேமிலியோடு இருக்கிறது முக்கியம் இல்லை, 1 மணி நேரம் இருந்தாலும் நான் 10 மணி நேரம் ஒன்றா இருந்ததுக்கான எஃபெக்ட் இம்பேக்ட் கொடுத்துட்றேனான்னு பாருங்கன்னு சொல்கிறேன். ஒரு நாளில் ஒரு நேரமாவது ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது. சாப்பிடும்போது அட்லீஸ்ட் அந்த ஃபோனெல்லாம் தூக்கி போட்டுட்டு சந்தோஷமாக பேசி சிரித்து சாப்பிட்றது. ஒரு வாயாவது ஊட்டுங்கன்னு சொல்கிறேன். சாப்பிடும்போது எல்லாத்தையும் நீங்கள் ஊட்ட தேவையில்ல, அவங்கவுங்க ஒரு ஒரு வாய் எடுத்து அவங்கவுங்களுக்கு ஊட்டிக்கோங்களேன் சாப்பிடும்போது. ஸோ இதெல்லாம் நம்மளால் முடியும். You can be கிரியேட்டிவ்னு சொல்ல வரேன். சரிங்களா? Thank you.